chinna marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே ஆஸ்பத்திரிக்குள்ளே வேகமாக வந்து மோகனா ரிசப்ஷனில் பிரசவ டாக்டர் சாந்தலட்சுமியை பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்டதும், அவங்க இன்னைக்கு வரல மேடம், வரதுக்கு ஒரு வாரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ரிசப்ஷனில் சொல்லவும், இதை கேட்டதும் மோகனாக்கு பதட்டமாயிருது. ஐயையோ ஒரு வாரம் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு சேதுக்கிட்ட வேகமாக வந்து மோகனா சொல்கிறாங்க. சேது, நம்ம வழக்கமாக பார்க்குற டாக்டர் இருக்காங்கல்ல, பிரசவ டாக்டர் சாந்தலட்சுமி, அவங்க இன்னைக்கு லீவாமா, வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகுமா, நம்ம ஒரு வாரத்துக்கு அப்புறமா வந்து கூட ஸ்கேன் பண்ணி பண்ணலாமே, ஸ்கேன் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும், அப்போதான் பார்த்தா சேது, சின்னம்மா அவங்க வரலன்னா என்ன, வேற டாக்டர் இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட நம்ம போய் பேசிக்கலாம், நீங்கள் எதுக்கு இப்போ இவ்வளோ பதட்டமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இல்லை சேது, அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்ல வர்றதுக்குள்ள இங்கே வேற எந்த டாக்டர் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. வேற சீப் டாக்டர் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, பிரசவம் எல்லாத்துக்குமே இப்போ அவங்க தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, மேடம் வர வரைக்கும் அவங்க தான் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரிசப்ஷனில் சொல்லவும், சரிங்கப்பா அந்த டாக்டரை நாங்கள் இப்போ பார்க்கணும்னு சேது சொல்லவும், வெயிட் பண்ணுங்க சார் இப்போ டாக்டர் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிசப்ஷனில் சொல்லவும், மோகனாவும் தமிழும் பார்த்தா பதட்டத்திலேயே இருக்கிறாங்க. ஐயோ தமிழ் இப்போ என்ன பண்ண போகிறோம், சாந்தலட்சுமி டாக்டர் இருந்தாவது எப்படியாவது எடுத்து சொல்லி புரிய வைக்கலாம், அவங்களுக்கு முன்னாடியே நமக்கு நம்ம விஷயம் தெரியும், இப்போ வேற டாக்டர்னா அவங்களுக்கும் நம்ம விஷயம் எதுவுமே தெரியாதே, இன்னைக்கு அந்த ஆண்டவன் தான் நம்மளை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவும் தமிழும் பார்த்தா மாற்றி மாற்றி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி வந்துட்டு எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்கு. மோகனாவும் தமிழ்ச்செல்வியும் முகத்திலேயே ஈ ஆடவே இல்லை, ஈ ஆடாலையே, ஆஸ்பத்திரிக்குள்ளே நுழைஞ்சதுல இருந்து எதுக்கு ரெண்டு பேர் முகமும் இவ்வளோ பதட்டமாக இருக்குது, அப்போ என்னமோ இருக்குதுதான், அது என்ன ஏதுன்னு தெரியாமல் இந்த இடத்த விட்டு நம்ம நகரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கு. இங்கே டாக்டரும் உள்ளே கூப்பிட்றாங்க, வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்துட்டு பழைய ஸ்கேன் ரிப்போர்ட்டெல்லாம் கொண்டு வந்திருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்கே தமிழ்ச்செல்வியும் பழைய ஸ்கேன் ரிப்போர்ட்டெல்லாம் கொடுக்கவும், சரி உள்ளே வாங்க ஸ்கேன் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கூப்பிடுறாங்க. உடனே சேது வந்துட்டு டாக்டர்கிட்ட கேட்குறாரு, டாக்டர் நானும் உள்ளே வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கும். இல்லை நீங்கள் உள்ளே வரக்கூடாது சார், நீங்கள் குழந்தைய பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இங்கே ஒரு மானிட்டர் இருக்குது, இது வழியாக நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும், அப்படியா டாக்டர் சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது அந்த மானிட்டர் முன்னாடி உட்காந்துருக்கிறாரு. இங்கே தமிழ்ச்செல்வி டாக்டர்கிட்டக்க எவ்வளவோ பேச முயற்சி பண்ணுறாங்க. டாக்டர் அது வந்து உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சொல்ல வரும்போது கொஞ்சம் வெயிட் பண்ணுமா, ஸ்கேன் பார்த்துட்டு எதா இருந்தாலும் நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும், இங்கே தமிழும் பார்த்தா எதுவுமே பேச முடியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் படுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டாக்டர் சொல்கிறாங்க. தமிழ்ச்செல்வி படுத்ததும் டாக்டர் ஸ்கேன் பண்ணி பார்க்குறாங்க. ஸ்கேனில் பார்த்தா தமிழ்ச்செல்விக்கு 2 கரு இருக்கும். ஏமா இதுக்கு முன்னாடி நீ ஸ்கேன் பண்ணும்போது உங்ககிட்ட ஸ்கேன் பற்றி தெளிவாக சொல்லி இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் பார்த்தா மறுபடியும் ஸ்கேன் பண்ணி பார்க்குறாங்க.
பார்த்ததுல 2 கரு இருக்கிற மாதிரி இருக்குது, சரிம்மா எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டாக்டர் வெளியே வராங்க. டாக்டர் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சொல்ல வரும்போது, வாமா எதா இருந்தாலும் உன் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வெளியே வந்துடுறாங்க. ரொம்ப நல்ல விஷயந்தான், உங்கள் ஒய்ஃப் 2 குழந்தைய சுமந்துக்கிட்டு இருக்கிறாங்க, பார்த்து ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னது. இதை கேட்டதும் சேதுக்கும் மோகனாக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன டாக்டர் சொல்கிறீங்க, தமிழ்ச்செல்வி வயிற்றுல 2 குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கும். ஆமாங்க, உங்கள் ஒய்ஃப் 2 குழந்தைய சுமந்துக்கிட்டு இருக்கிறாங்க, இனிமேல் பார்த்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னது. இதை கேட்டதும் தமிழுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. ஆனால் இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டில் இருக்கிறது ரொம்ப தப்பாக இருக்குது. 5 மாதத்துக்கான ஸ்கேன் இப்போ கிடையாது, உங்கள் குழந்தைக்கு இப்போ தான் 3 மாதத்துக்கிட்ட ஆக போகுது, அதனால் 5 மாதம் இப்போ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிடுறாங்க.